சார் வணக்கம் சார். சார், Ramadoss அவர்கள் வந்து அன்புமணியை கட்சி விட்டு நீக்கியிருக்காரு. இதனால பாமக இரண்டாக உடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ரெண்டு பாமக, ஒன்னு பாமக, ஒன்னு பாமக Ramadoss, ரெண்டு உறுதியாயிடுச்சு. இதுல தலைக்கிறதுக்கு வந்து யங் போல்ஸான அன்புமணிக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதுல அன்புமணி அந்த வாய்ப்பு அதிகம்ங்கிறத வந்து எப்படி அதை செயல்படுத்த முடியும்னா, இப்போ தன்னை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணணும், தன்னை வந்து தன் சக்தியை நிலைப்படுத்தணும். அப்படி நிலைப்படுத்துறதுக்கு அவருக்கு கூடிய ஒரே வாய்ப்பு 10.5 மையமா வச்சு 2026 அரசியல் களம் 16ல போனது மாதிரி 10 ஆண்டுகளுக்கு பிறகு 26லையும் வந்து அன்புமணியை முன்னிறுத்தி அவரை ஒரு திறமையான நிர்வாகியா காட்டி தனிச்சு போட்டியிட்டு தன் பலத்தை நிரூபிக்கிறது மட்டுமே அன்புமணியோட எதிர்கால வளர்ச்சிக்கு இன்னைக்கு உதவும். காரணம், இந்த இடத்துக்குள்ள 10.5ங்கிறது வன்னியர் சமூகத்துல Ramadoss ஐ விடவும் அன்புமணியை விடவும் பெரிய ஒரு அம்சமாட்டம் அந்த சமுதாய மக்கள் மத்தியில இருக்குது. சோ அந்த 10.5ங்கிற ஆயுதத்தை எடுத்து அன்புமணி களமாடினார்னா அவர் 2016ல தன்னை ஒரு அரசியல் சக்தியா Ramadoss உதவியோடு அவர் நிலைநாட்டியது மாதிரி இன்னைக்கு 10.5 உதவியோடு தன்னை ஒரு அரசியல் சக்தியாட்டு நிலைநாட்ட முடியும். இதை விட்டுக்கிட்டு அவங்க கூட்டணி அரசியல் போனா ரெண்டு பேருக்குமே ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியாது. காரணம் 2009ல இருந்தே பாமக கூட்டணி அரசியல்ல படுதோல்வி அடைஞ்சிட்டு இருக்காங்க. 2009ல போட்டிட்ட அனைத்து தொகுதிகளிலுமே பாமக தோல்வி அடைஞ்சிட்டு சொன்னா அது 2 லட்சம் 2.5 லட்சம் ஓட்டுல தோல்வி அடைஞ்சுன்னா பிற சமூகங்களை வந்து பாமகவுக்கு வாக்களிக்க தவறிட்டாங்க, அல்லது அவங்க பிற சமூகங்கள் வாக்கை வந்து பெற முடியாத ஒரு நிலைமை உருவாயிட்டு ஜெயலலிதாவாலேயே நான் வன்னியர் ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியல. 2019 பொறுத்தவரையிலையும் அனைத்து தொகுதிகளிலையும் வடதமிழகத்துல தோல்வி அடைஞ்சாங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் ஆல அதை டிரான்ஸ்பர் பண்ண முடியல. 21லயும் சேலம் பகுதியை தவிர பாமகவுக்கு வெற்றி இல்லை. இப்பொழுது வந்து அவங்க பிளவுபட்டு நிற்கிறாங்க. பிளவுபட்டு நிற்கும் போது வந்து மேலும் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப குறைச்சலா தான் வரும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடல. அதிமுக வாக்குகள் பாமகவுக்கு கிடைக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்டிங் கெப்பாசிட்டியும் இல்லைங்கிற சூழ்நிலையும் அவரால் ஒரு கூட்டணி கட்சியை வெற்றி பெற முடியாதுங்கிற ஒரு பலகீனமான நிலையில் இருக்கக்கூடியதையும் நிரூபிக்கும் விதமாக 36% அதிமுக வாக்குல நாம் தமிழர் 1% வாக்கு மட்டுமே எடுத்தாங்க. இத்தனைக்கும் அவங்க அதிமுக போராட்டத்தை வேற ஆதரிச்சாங்க. பாமகவுக்கு வந்து வன்னியர் ஓட்டு 12% மட்டுமே கிடைச்சது. இது 23% இரட்டைலை வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கு போச்சு. அப்ப 23% இரட்டைலை வாக்குகள் உதயசூரியனுக்கு போகுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்னா எப்படி எடப்பாடி பழனிசாமியை நம்பி பாமகவால ஒரு இடத்துல வெற்றி பெற முடியும்? எனவே 10.5 மையமா வச்சு 16ல தன்னை நிரூபித்தது மாதிரி அன்புமணி 26ல நிரூபிப்பதே அவருக்கு சரியாக இருக்கும். அதே வேளையில 10.5ங்கிற வன்னியர் சென்டிமெண்ட், வன்னியர் 1931 சென்சஸ் படி 17% இருக்கிறதா சொல்லக்கூடிய ஒரு சமூகம். அதை முன்னிறுத்தி போகும்போது அந்த சென்டிமெண்ட்டுக்கு ஆட்பட்டு டாக்டர் Ramadoss உம் அதை எதிர்த்து களமாட முடியாது. அவரும் 10.5 நோக்கி அன்புமணி கூட நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரலாம். எது எப்படியோ இவர்கள் கூட்டணி அரசியலுக்கு போனால் ஒரு சீட்டு கூட பாமகவும் ஜெயிக்கும், Ramadoss உக்கு பாமகவும் ஜெயிக்க முடியாது, அன்புமணிக்கு பாமகவும் ஜெயிக்க முடியாது. தங்கள் பலத்தை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அன்புமணிக்கு இருக்குது. அன்புமணி எப்படி பலத்தை காட்டப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, உங்க தேர்தலுக்குள்ள இணையறதுக்கு வாய்ப்பே இல்லையா சார்?
தேர்தலுக்குள்ள இணையதுக்குள்ள வாய்ப்பு இருந்தாலும் கூட்டணி அரசியல்ல அவங்களுக்கு வந்து நிலைமை மோசமா தான் இருக்குது. கூட்டணி அரசியல் நிலைமை வந்து அவங்களுக்கு அதர் காஸ்ட எடப்பாடியால கன்வெர்ட் பண்ண முடியலைங்கிறது அவங்களுக்கு பெரிய மைனஸ். இணையதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து அருகிட்டுன்னு தான் நான் கருதுறேன். வெற்றி வாய்ப்பு இல்லாததும் இவங்க பிளவுக்கு இன்னொரு காரணம், வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியா இருக்கிறதும் இன்னொரு காரணம். இது ஒரு ஈகோ வித்தமா வந்ததுனால இணைப்புக்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாகத்தான் இருக்குது.
சார், இந்த மோதலுக்கு அப்புறமா Ramadoss அவர்களை வந்து அன்புமணி வந்து விமர்சிக்கவே இல்லை. ஆனா இப்ப எந்த அதிகாரமும் நிறுவனருக்கு இல்லை அப்படின்னு balu அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. இதுக்கு மேல அன்புமணி தரப்பு வந்து Ramadoss ஐ வந்து விமர்சிக்க வாய்ப்பு இருக்கா?
விமர்சிக்க வாய்ப்பு இல்லை. அன்புமணி Ramadoss விமர்சிச்சு என்ன ஆக போகுது? 10.5 வச்சு நான் தனிச்சு நிற்பேன், 1 இயர் சென்டிமெண்ட்டை மீறி Ramadoss போக முடியாது. அப்ப Ramadoss எனக்கு அதை ஆதரிச்சுதான் தீரணுங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியை Ramadoss கொடுக்கறதுதான் அன்புமணிக்கு சரியான வியூகமா இருக்கும். Ramadoss ஐ விமர்சிச்சா அது அன்புமணிக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும்.
ஓகே சார், ஒருவேளை இரண்டு தரப்பா போனான்னா Ramadoss ஐ விமர்சிக்காம எப்படி அன்புமணியால் அரசியல் செய்ய முடியும்? சப்போஸ் அப்படி விமர்சிச்சாங்கன்னா அன்புமணி டீமுக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கா?
10.5 மையமா வச்சு போயிட வேண்டியதுதான். ஐயாவும் ஆதரிக்கணும்னு ஐயா கிட்ட வேண்டுகோளை வச்சு 10.5 நிலைநாட்டுவதுதான் வன்னியர்களுக்கு பிரஸ்டீஜ், வன்னியர்களின் பெருமைன்னு அசெப்ட் பண்ணி போறது மட்டும்தான் சரியா இருக்கும். வேற எந்த இஷ்யூமே அவங்கள்ட்ட இல்ல. 10.5 தான் அவங்களுக்கு ஆபத் பாந்தவனா அநாத ரட்சகனாட்டு Ramadoss ஐயும் தாண்டி ஒரு அரசியல் சக்தியாட்டு நிற்கிறதுக்கு அன்புமணிக்கு ஒரு ஆயுதமா இருக்குது. அந்த ஆயுதத்தை எடுப்பாருன்னு தான் நான் கருதுறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.